ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அற்புதமாக குரூப்பில் உள்ள எல்லோரும் சரி, அமிர்த வேலையிலிருந்து இரவு தூங்கும் வரைக்கும் அற்புதமாக எல்லோரும் அற்புதமாக ஆடியோ, டெக்ஸ்ட், முரளினுடைய வார்த்தைகள், படங்கள், டிராஃபிக் கண்ட்ரோல், முரளி சிந்தனை இது போல அழகா போட்டு பாபாவை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சங்கமத்தில் தான் சொல்ல முடியும், சத்தியுகத்தில் சொல்ல முடியாது, திரேதா எங்கேயுமே சொல்ல முடியாது, இங்க மட்டும் சொல்ல முடியும். காரணம், அந்த ஞானம் என்ற மூன்றாவது கண் நமக்கு கிடைச்சிருக்கிறது. அதனால்தான் நம்ம வந்து ஞான சிந்தனை செய்யணும் அப்படின்று பாபா அடிக்கடி சொல்வதுண்டு. அந்த வகையில இன்றைக்கு கூட பாபா அந்த வைரம் வைடூரியம் அதை பத்தி பாபா சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி என்னன்னா, அந்த வைரம் வைடூரியம் பத்தி அழகா எதை பத்தி சொல்றாருன்னா, சத்தியுகத்துல வந்து என்னன்னா ஃபுல்லா தங்கமா இருக்கும் எல்லாமே இங்க. அதன் பிறகு அதனுடைய தூய்மையினுடைய ஜொலிப்பு வந்து குறைவதனால திரேதாகம் வெள்ளி யுகத்துக்கு வரோம். வெள்ளி யுகத்துல இருந்து அதனுடைய திரும்பியும் வந்து தூய்மையினுடைய தன்மை குறையுதுனால திரும்ப வந்து அந்த தாமரம், காப்பர்னு சொல்லுவாங்க வந்து கெமிஸ்ட்ரி சைடு பக்கம் காப்பர், இந்த தாமரை உலகம்னு சொல்லுவாங்க வந்து துவாபர யுகம்னு சொல்லு. அதன் பல பிறகு வந்து கலியுகம், அது இரும்புக்கு சமமா ஆத்மாவுடைய நிலை. இப்ப இந்த கலியுகத்திற்கும் சங்க அதாவது சத்தியுகத்திற்கும் இடைப்பட்ட ஒரு சின்ன யுகம் தான் வந்து வைர யுகம்னு சொல்லுவாங்க, தர்மாவ யுகம்னு சொல்லுவாங்க, ஆத்மாவை பரமாத்மா சந்திக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க, வந்து புருஷோத்தம யுகம்னு சொல்லுவாங்க. ஆத்மாவை புருஷோத்தம் செய்யக்கூடிய யுகம் வந்து இந்த சங்கம யுகம்னு சொல்ல, அந்த புருஷோத்தம முகத்தை பாருங்க அப்படின்னு கூட சொல்லியிருப்பார் இன்னைக்கு இந்த முரளி, சாகார முரளியில. இந்த சங்கமுகத்துல அந்த புருஷோத்தம மு முகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது கூட ஒரு விளக்கம் அழகா நிறைய இந்த லக்ஷ்மி நாராயணனோட படம் இங்க பாருங்க, வந்து ஜோடியா இருக்கும் வந்து. அது எல்லா இடத்துல உலக புகழ்பெற்றதா இருக்கு, எல்லா பாபாவுடைய சென்டர்ல இருக்கும் அந்த இரண்டு படங்களும் வந்து. அந்த இரண்டு படங்களும் வந்து அது எப்படின்னா, நம்முடைய ரமேஷ் பாய்லாம் அந்த ஒரு டீமா இருந்தாங்க அந்த காலத்துல வந்து. ரமேஷ் பாய்லாம் அம்மா அவர்கள், அப்புறமா வந்து மும்பையில இருக்கக்கூடிய நளினி சகோதரி காட் கோபுரம் அந்த இடத்துல இருந்து அவங்க அப்பா வந்து காகு பிரதர்ன்னு சொல்லுவாங்க வந்து. அவருக்கு தெரிஞ்ச ஒரு வரைபட ஓவியம் வரையக்கூடியவர் தான் வந்து அந்த லக்ஷ்மி நாராயணன் வந்து, அதாவது ஷீல் தாதி மன்மோகினி தீ தீதி இருக்காங்களே, அவங்களுடைய தங்கை வந்து ஷீல் தாதி அவர்கள் தான் வந்து டிரான்ஸ்ல போயிட்டு ஆஹ் பாபா கிட்ட வந்து கேட்டு கேட்டு அந்த லக்ஷ்மி நாராயணன் படத்தை வந்து வரைஞ்சாங்க வந்து அந்த காலத்துல. அதுக்கு முன்னாடிலாம் எப்படின்னா இருக்கணும் வந்து, நாராயணனுடைய காலை வந்து லக்ஷ்மி வந்து மசாஜ் பண்ற மாதிரி இருக்கும் அந்த இது. அந்த படங்கள் அப்படித்தான் இருக்கும் வந்து. ஆனா அதுக்கு பிறகுதான் வந்து அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் ஈக்குவலா இருப்பாங்க அவருக்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவலா இருப்பாங்க வந்து. நாராயண லக்ஷ்மி வந்து ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணன் அந்த படத்தை வந்து அந்த பாருங்களை வந்து நம்ம இங்க சங்கமுகத்துல ஆத்மா வந்து நிறைய வந்து அடி வாங்கும் வந்து ஆத்மா நிறைய சொற்கள் வந்து வாங்குவாங்க வந்து. பிரம்மா பாபா நிறைய திட்டு வாங்கியிருக்காரு வந்து இந்த தூய்மையினுடைய சப்ஜெக்ட்ல கொண்டு வரும்பொழுது நம்ம எவ்வளவு வந்து நம்ம அடி வாங்குறோமோ அங்க வந்து சத்தியுகத்துல உங்களோட ராஜ கிரீடத்துல வந்து வைர வைடூரியம் பதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. அந்த வைரம் என்பது அப்படின்னா கார்பன் இருக்கும் வந்து. கார்பன்னா நம்ம கெமிஸ்ட்ரியில இருக்க வந்து கார்பன் டேக்னு சொல்லுவாங்க வந்து. அந்த கார்பன் வந்து இந்த அடுப்பு கறின்னு சொல்லுவாங்க பாரு, அடுப்பு கறின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மரத்தை வந்து எரிச்சிட்டு பிறகு நிலக்கரி இருக்குல்ல, அதை வந்து திரும்பி வந்து நிறைய ஆயிரம் டிகிரி மேல வந்து டெம்பரேச்சர்ல வந்து அதை வெப்பப்படுத்தும் போது வந்து அந்த வைரம் வந்து வெளிப்படும், தூய்மையா வரும். அப்படியே கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையா இருக்கும் வந்து. ஆனா அந்த வைடூரியம் எப்படி இருக்குன்னா அந்த இந்த வைடூரியத்துக்கு மேல வந்து ஒரு ஆக்சைடு படலை மாரி கொஞ்சம் படர்ந்து இருக்கும் வந்து. அது பாபா சொல்லுவார்ல, ஆத்மாவில துரு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, அது போல வந்து அந்த வைரத்திற்கு கொஞ்சம் அந்த தூய்மையினுடைய தூய்மை வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் அந்த வைரம், அந்த வைடூரியம். ஆனா வைரம் வந்து அதிக பியூரிட்டி, தூய்மையாக இருக்கும் வந்தது. இதுதான் பாபா வந்து ஆத்மாவுடைய நிலையை பத்தி பாபா சொல்றாருங்க வந்து. ஆத்மா எப்படி ஒரு காலத்துல அவ்வளோ தூய்மையா இருந்தது, இப்ப அந்த ஆத்மா கூட வந்து அந்த தூய்மை, அந்த ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க வந்து. துரு பிடிக்குதுன்னா எப்படி, ஏன் பிடிக்குதுன்னா வந்து நீர், அதாவது நீரும் ஆக்சிஜன் கலந்து பண்ணிதான் வந்து ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க வந்து, பெர்ரிக் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் துரு பிடிக்குன்னு சொல்லுவாங்க. அது பேர் தான் வைடூரியம் கொஞ்சோண்டு து துரு பிடிச்சிருக்கோம், ஆனா அது தூய்மையா இருக்கும் வந்தது. அதனால தான் அந்த ஆத்மாவோட நிலையை பற்றி பாபா இது போல வந்து அந்த வைரம் வைடூரியம், அதாவது சத்தியுகம் திரேதயுகம் அதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சங்கமுகம் தான் வைர யுகம்னு சொல்லுவாங்க வந்து. அப்ப வந்து நம்முடைய நிலைமை பார்த்துக்கணும். ஒவ்வொரு நாள் நம்ம அமிர்தவில் எந்திரிக்குமா, முரளி படிக்கிறோமா, அந்த ஸ்ரீமத் படி அந்த கட்டளைக்கு பிரகாரம் நம்ம நடக்கிறோமா, இதெல்லாம் நம்ம வந்து சாப்பாடு விஷயம், நம்ம பரிவாரத்தை கூட ஒற்றுமையா இருக்கணும், நம்முடைய பார்வை வந்து தெய்வீகமா இருக்கணும், சகோதர சகோதரன் என்ற பார்வை இருக்கணும். நம்ம எல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம். அந்த அதாவது நம்ம வேறு வேறு மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அந்த ஒரே ராஜ்யம், ஒரே பார்வை, ஒரே தேசம், ஒரே பாபா, ஒரே நம்பிக்கை, எக் பல் எக் பரோசான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது போல் அந்த நிலையை கொண்டு வரத்தான் வந்து வைரம். வைடூர்னா கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க வந்து, அப்படியே ஒரு பட்டும் படாமல பாபாட்ட வருவாங்க, வெளியே போவாங்க, அது அது போல அவங்களுடைய நிலை இருக்கும் அவங்க வந்து. அதனால தான் பாபா வைரம் வைடூரியம் ரெண்டுத்தையும் பாபா பிரிச்சு அது போல நீங்க ஆகணுமா, ஆக ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த வைரத்தும் வைரடூரம் வைடூரியத்தை பத்தி பாபா சொல்லு சொல்லியிருக்கின்றார். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், நம்ம சங்கமுகத்துல வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், கலியுகத்துல அந்த நல்ல ஒரு முயற்சி பண்ணத செய்ததோட தான் நம்ம வந்து இங்க சங்கமுகத்துல வந்திருக்கோம். இந்த சங்கமுகத்தை நல்ல ஈஸ்வர சேவை செய்ய செய்ய நம்முடைய பாவம் அழியும், நம்முடைய புண்ணிய கணக்கு வந்து அதிகரிக்கும். இதனுடைய அடிப்படையில் தான் உனக்கு வந்து அங்க சத்தியுகம் திரேதாயுகம் அதை முழுமையாக ஐம்பத்தாறு பிறவி வரையும் பாபா சொல்வது உண்டு. ஸோ இது போல வந்து பாபா நமக்கு அந்த வைரம் வைடூரியத்தை பத்தி இன்னைக்கு தெளிவா ஆத்மாவோட நிலையை பற்றி சொல்றாரு. வந்து நீ வைரம் போல ஆத்மா, வைரம் போல உடம்புன்னு சொல்லுவார். வந்து சில சமயத்துல இந்த வைரமா யுகம்னு சொல்லுவார். ஸோ இது போல வந்து நம்ம வைரமா எதுவுமே சரி, பழைய உடல் தான் அது, பழைய ஆத்மா தான் அது. எண்பத்தி நாலு பிறவி சுத்தி வந்திருக்குது. ஆனா இந்த சங்கமுகத்துல பாபா பாக்குறதுனால, அவருடைய பார்வை பாக்குறதுனால நம்ம வந்து அந்த வைரமா மாறணும். மம்மா கூட இன்னைக்கு வந்து நம்ம அந்த பாக்கிய விதத்தை ப சொல்லும் போதுல அந்த கம்பீரத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தாங்க. கம்பீரம்னா தான் பார்த்த விஷயங்களோ எதுவா இருந்தாலும் சரி, சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஒரு விஷயம் யாராவது தவறாக யாராவது குறைகளை பார்த்தாலும் அதை பத்து பேர் சொல்லாம இருக்க மாட்டாங்க. வந்து அது எப்படியாவது சொல்லிட்டு வந்து மனசை வந்து லேசாக வைத்துக் கொள்வார்கள். ஆனா மம்மா அப்படி கிடையாது. அவங்க கிட்ட மெசேஜ் போச்சுன்னா யார்கிட்ட சொல்லவே மாட்டாங்களா, வந்து கரைச்சிடுவாங்க அப்படி. அதுக்கு பேர் தான் உண்மை, அதுக்கு பேர் தான் கம்பீரமா. கம்பீரமா சிங்கம் அப்படி கம்பீரமா வரும் அப்படியே காட்டுக்குள்ள. அது போலதான் நம்ம மத்தவங்களுடைய விஷயம் பேச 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 அந்த ஆத்மாவோட கம்பீரம் குறையும் வந்து அந்த பலகீனம் ஆயிடுவாங்க. வந்து மத்தவங்களை பத்தி பேசினாலே வந்து அந்த தூய்மையுடைய அந்த வைடூரியமா ஆயிடும். வந்து வயிறாக மாட்டாங்க, வைடூரியமா ஆயிடுவாங்க. வந்து ஆக்சைடு அந்த துரு ஆகிவிடும் ஆத்மாக்கள். ஸோ இதுதான் வந்து யாரை பற்றியும் சரி அவகுணங்களை பார்த்தாலே சரி வைடூரியமா ஆகிவிடுவீர்கள். வைரம்னா எப்படியே யார்கிட்டும் சொல்ல மாட்டாங்க, வந்து யாரை பத்தி கேட்க மாட்டாங்க, அப்படி கேட்டாலும் யார்கிட்டையும் பரப்ப மாட்டாங்க. அவங்க பேர் தான் வைரம். எவ்வளவு அழகான ஒரு விளக்கம் பாருங்க. அது வந்து நல்லா சிந்தனை செய்ய செய்ய நிறைய நமக்கு வந்து பாயிண்ட் கிடைக்கும் வந்து. ஸோ எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அற்புதமாக குரூப்பில் உள்ள எல்லோரும் சரி, அமிர்த வேலையிலிருந்து இரவு தூங்கும் வரைக்கும் அற்புதமாக எல்லோரும் அற்புதமாக ஆடியோ, டெக்ஸ்ட், முரளினுடைய வார்த்தைகள், படங்கள், டிராஃபிக் கண்ட்ரோல், முரளி சிந்தனை இது போல அழகா போட்டு பாபாவை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சங்கமத்தில் தான் சொல்ல முடியும், சத்தியுகத்தை சொல்ல முடியாது, திரேதாவை எங்கேயுமே சொல்ல முடியாது, இங்க மட்டும் சொல்ல முடியும். காரணம், அந்த ஞானம் என்ற மூன்றாவது கண் நமக்கு கிடைச்சிருக்கிறது.
அதனால தான் நம்ம வந்து ஞான சிந்தனை செய்யணும் அப்படின்று பாபா அடிக்கடி சொல்வதுண்டு. அந்த வகையில இன்றைக்கு கூட பாபா அந்த வைரம் வைடூரியம் அதை பத்தி பாபா சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி என்னன்னா அந்த வைரம் வைடூரியம் பத்தி அழகா எதை பத்தி சொல்றாருன்னா, சத்தியுகத்துல வந்து என்னன்னா ஃபுல்லா தங்கமா இருக்கும் எல்லாமே இங்க. அதன் பிறகு அதனுடைய தூய்மையினுடைய